ஹாய்ங்க, welcome to Kamatchi garden kitchen. இப்போ நம்ம கார்டனில் நாங்கள் இருக்கிறோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் செடி வச்சு கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு மேலே ஆச்சு. இதில் வந்து காய் நாங்கள் எடுத்திருப்போமான்னா கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி தான் காய் எடுத்தது. பார்த்திங்கன்னா குரங்கு வந்து பிடுங்கி சாப்பிட்ரும். அது போக இது மாதிரி புழுவெல்லாம் இருக்கும். பார்த்திங்கன்னா ஓட்டை. ஏன்னா நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங்கிறதுனால நம்ம மருந்து அடிக்க மாட்டோம். இந்த மாதிரி ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை தப்பி போனாலும் புழு போனாலும் முக்கால்வாசி காய் வந்து குரங்கு தாங்க சாப்பிடும். இந்த மாதிரி பிஞ்சியை பார்க்குறதே அதிசயமாக இருக்கும். இன்றைக்கி காலையிலே வந்தோமா, இந்த ரெண்டு எஸ்கேப் ஆகி இருந்துச்சு. எங்கள் பாப்பா ஒன்று பறிச்சிட்டாங்க, எங்கள் பாப்பா ஒன்று பறிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் ஒன்று பறிக்க போகிறோம். இந்த மாதிரி ஆர்கானிக்காக நம்ம செடியில் வச்சு இதுக்கு எந்த மருந்தெல்லாம் போடலைங்க, வச்சு சாப்பிட்ற காய்க்கு என்றைக்குமே மதிப்பு ஜாஸ்தி தாங்க. நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது தான். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். Happy gardening.